திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அகத்தீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் இருநூத்தி ஐம்பத்தி நாலாவது திருப்பதிகம் திருஅகத்தியான்பள்ளி. திருமுறை இரண்டு எழுபத்தி ஆறாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். திருமறைக்காடிலிருந்து வேதாரண்யம், திருமறைக்காடிலிருந்து கோடிக்கரை செல்லும் வழியிலே அப்படி ஒரு ஆர்ச், வலது பக்கத்தில் ஒரு ஆர்ச் இருக்கும். கொஞ்சம் தூரம் உள்ளே போனோம்னா ஒரு அமைதியான சூழலில் சிவன் கோயில். சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருப்பதி. நல்ல உயரமான சிவலிங்க திருமேனி. திருச்சிற்றம்பலம். வாடிய வெண்தலை மாலைசூடி, அந்த வற்றலான தலைமாலைய தலைக்கு தலைமாலை அணிந்ததென்னே தலைமாலை சூடி வயங்கு இருள் நீடுயர் கொள்ளி விளங்கும் ஆக நிவந்து எரியாடிய எம்பெருமான். ஒரே இருள் மாதிரி இருக்கும் அந்த சுடுகாடில். அதில் அந்த கொல்லி, உயர்ந்த கொல்லி எடுத்துக்கிட்டு அப்படி கையில் எரி கையில் கனல் ஏந்தி ஆடக்கூடிய பெருமான் அவரே அகத்தியான் பள்ளியை பாடிய, அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய அகத்தியான் பள்ளியை பாடிய சிந்தையினார்களுக்கு இல்லையாம் பாவமே. அப்படியே பெருமானை இணைந்து பாடக்கூடிய அன்பர்களுக்கு பாவம் இல்லை. துண்ணம் கொண்ட உடையான், நல்ல தைத்த ஆடையை உடையவர். துதைந்த வெண்ணீற்றினான், நல்லா துதைந்த வெண்ணீற்றினான்னா திருநீர் உடலிலே பூசலை, திருநீர் முழுக்க உடலிலே துவைந்து துதைந்து இருக்கக்கூடிய நிலை. அதான் அப்பர் பெருமான் அந்த நீற்றறையிலேருந்து வெளியே வரும்போது அந்த திருநீற்றில் துதைந்த திருமேனியாக வரார். ஆக உடம்பெல்லாம் திருநீர், அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறது தான் துதைந்த வெண்ணீற்றினான். மண்ணு கொன்றை, எப்போதும் நிலைத்திருக்கக்கூடிய கொன்றை மத மத்தம் ஊமத்தம் சூடினான். அப்படிப்பட்ட பெருமானுடைய மாநகர் அன்னம் தங்கும் பொழில், அன்னப்பறை தங்களுடைய பொழில் சோலைகள் அகத்தியான் பள்ளியை உண்ணம் செய்த மனத்தார்கள் தம் வினை ஓடுமே. அப்படியே மனதிலே அப்படியே உள்ள உள்குவார் உள்ளத்துள் அப்படியே உறைந்து இருக்கக்கூடிய பெருமான், அப்படியே தியானம் செய்யக்கூடிய அந்த மனத்தார்களுக்கு வினை ஓடும், நிற்காது. ஓடும் நீரினிலே பாசி பிடிக்காது. அது போலதான் வினை எங்கு தங்கும் அப்படின்னு சொன்னா அந்த இறை வழிபாடு இல்லாத நிலையில இருக்கும்போது தங்கிடும். இறை வழிபாடு தான் அந்த ஓடக்கூடிய விரைவு கொடுக்கும். அதனால்தான் ஓடணும், வினை ஓடணும்னா இறைவனை மனத்திலே நினைக்கணும். இதுதான் க கருத்து. மூணாவது பாடல் உடுத்ததுவும் புலித்தோல், அவர் உடுக்கிறது புலித்தோலை உடுத்துவது. பழி திரிந்து உண்பதுவும், பழி திரிந்து உண்பது கபாலத்திலே. கடுத்து வந்த கடல் காலன் தன்னை காலினால் அடுத்ததும், அப்படி காலால காய்ந்தார் மார்கண்டேயனுக்காக யமனை. பொழில் சூழ் அகத்தியான் பள்ளியான், சோலை சூழ்ந்த அகத்தியான் பள்ளியிலே இருக்கக்கூடிய பெருமானை தொடுத்ததுவும் சரம் முப்புறம் துகளாக தூள் தூளா போயிடுச்சு முப்புறம். அப்படியே பொதுவாக அக்னி சரம் ஒன்று அப்படியே தொடுக்கிறாரு, அந்த அம்ப முப்புறம் எரிந்தது. காய்ந்ததும் அன்று காமனை, இப்படி காமனை பார்த்த நிமிஷம் காமன் எரிஞ்சா மன்மதன். நெற்றி கண்ணினான், அந்த நெற்றி கண்ணுடைய சிவபெருமான். பாய்ந்ததும் கடல் காலனை, அப்படி காலால் தூக்குறாரு, காலன் முயற்சித்தான். பண்ணின் நான்மறை ஆய்ந்ததும், நல்ல பண்ணோடு நான்மறை பாடுவாரு. பொழில் சூழ் அகத்தியான் பள்ளியான் ஏய்ந்ததும் இமவான் மகள் ஒரு பாகமே. அவர் வைத்திருப்பது உமைய ஒரு பாகமாக வைத்திருக்கக்கூடிய, இணைந்து ஏய்ந்து இணைத்து வைத்திருக்கக்கூடியது இமவான் மகளான உமையை. போர்த்ததுவும் கரியின் உரி, போர்த்தது அந்த யானையினுடைய தோல், புலித்தோல் உடை, புலித்தோலை அறக்கசைத்து கூர்த்ததோர் வெண்மழு ஏந்தி, கூர்மையான வெண்மழுவை அந்த பரசு ஏந்தி கோல் அரவம் அரைக்கு ஆர்த்ததும், இடுப்பில அந்த புள்ளி விழுந்த அந்த கோல் அரவம் வரி வரியா இருக்கக்கூடிய அந்த பாம்பை அரைக்கு கட்டிக்கிட்டாரு. பொழில் சூழ் அகத்தியான் பள்ளியான் பார்த்ததும் அரணம் படரெறி மூழ்க, அது பார்த்த நிமிஷம் முப்புறம் எரிஞ்சிருச்சு, எரியிலே தீயிலே மூழ்கியது. தெரிந்ததும் கணை ஒன்று முப்புறம் சென்று உடன் எரித்தார். அப்படியே ஒரு தேர்ந்தெடுத்து ஒரு அம்பெடுத்தார், அதுதான் அக்னி கணை. அதை எடுத்து முப்புறத்தை அழிச்சாரு. முன்னெழிலார் மலர் உறைவான் தலை, அந்த பிரம்மனுடைய தலையை அறிந்தாரு. ஒரு பிரம்மனுக்கு ஐந்து தலை, அதை ஒரு தலையை எடுத்துட்டார். அந்த ஆணவம் மற்ற தலையில பரவக்கூடாதுன்னு எடுத்தார். பொழில் சூழ் அகத்தியான் பள்ளியான் புரிந்ததுவும் உமையாள் ஒரு பாகம் புனைதலே. நல்லா சோலை சூழ்ந்த அகத்தியான் பள்ளியில் இருக்கக்கூடிய பெருமான் நல்லா விரும்பி உமையை ஒரு பாகமாக கொண்டு இங்கு அருள் செய்கிறார். ஓதி எல்லாம் உலகுக்கு ஒரு ஒன்பொருள் ஆகி, அதாவது ஓதின வேதம் ஓதி எல்லாருக்கும் சொல்லி உயிர்களுக்கெல்லாம் மெய்ப்பொருளாக, இந்த உலகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மெய்ப்ப கண்ணாகி நின்றாய் போற்றி, கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி என்று உயர்பொருளாய் இருந்து மெய்ப்பொருளாய் இருந்து மெய் சோதி என்றும் தொழுவார். அவரே மெய்யான ஜோதி, ஒளிவளர் விளக்கு, அவை தொழக்கூடிய பெருமான் அவர் துயர் தேர்ந்திடும், தொழுபவர்களுடைய துயர் தேர்ந்திடும். ஆதி எங்கள் பெருமான் அகத்தியான் பள்ளியை நீதியால் தொழுவார் அவர் வினை நீங்குமே. நீதிங்கிறது ஒழுக்கத்தை குறிப்பது, நியதியை குறிப்பது. ஆக ஒழுக்கம்தான் முதல்ல சுவாமி இடத்துல விரும்பி, சுவாமியே விரும்புறது எதுன்னா ஒழுக்கம். எதுலேயுமே நியதியா தர்மப்படி வாழக்கூடியது தான் ஐயா ரொம்ப விரும்புவார். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
செலுத்ததுவும் தக்கன் வேள்வியை செருத்ததுவும் தக்கன் வேள்வி அழித்தது தக்கன் வேள்வி அழித்தார். திருந்தார் புறம் ஒருத்ததுவும் அவர்களுக்கு அவர்களை திருந்தும்படியாக செய்தார். அவர்களுக்கு தண்டனை, அதாவது தண்டோபாயம் பண்ணி அவர்களுக்கெல்லாம் நல்வழி செய்தார். நான் அதுலேயும் பார்த்தீங்கன்னா மூணு மூவரை காவல் கொண்டார் என்று உந்தி பர இருக்கல்லவா. ஒளிமா மலர் உறைவான் சிரம் யாரு பிரம்மன் அறுத்ததுவும் பிரம்மன் தலையை அடுத்த பொழில் சூழ் அகத்தியான் பள்ளியான் இருத்ததுவும் இப்படி நசுக்கிட்டார். யார? அரக்கன் ராவணனை. அவனுடைய தோள்கள் இருபதையும், தோள்கள் இருபதே, சிரமும் தலைமாலை நல்ல மத மத்தமும் உமத்த மலரும் திகழ் கொன்றையும் அறவும் பாம்பும் மல்கும் சடையான். அப்படி சடை வைத்திருப்பார் அகத்தியான் பள்ளியை. பிரம்மனோடு திருமாலும் தேடிய பெற்றிமை, பிரம்மனும் திருமாலும் தேடிய அந்த தன்மையை கூறி பரவ வல்லார் அவர் தங்கள் மேல்வினை பாருமே. அப்படியே யாராலையும் எட்ட முடியாத சுவாமியுடைய பெருமை அல்லவா அது சொல்லும்போது அவங்க மேல இருக்க வினையெல்லாமே நீங்கி ஓடிடும். சிந்துவர் ஆடையினாரும், அந்த செவ்வாடை அணிஞ்சிருக்குவாங்க. வெற்று அறையே திரி இடுப்புல எதுவுமே கட்டாம இருக்கக்கூடிய சமணர்களும் புந்தி இல்லாதார்கள், அவங்க அறிவில்லை. பேசும் பேச்சு அவை மெய்மொழி, பொய்மொழி, மெய்மொழி அல்ல பொய்மொழி. அந்தணன் அந்தணன் என்போன் அறவோன் எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலால் தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். அப்ப அந்தணன் என்ற சொல் சிவபெருமானுடையது. சிவ அந்தணன் எங்கள் பிரான் என் தலைவன் அகத்தியான் பள்ளியை சிந்திமின். நல்லா அவங்க அவரை சுவாமியை சிந்திங்க. சிந்திப்பார் உலா சிந்திப்பவர் சிந்தையில் உளானை நும் வினையானவை சிதைந்து ஓடுமே. உங்க வினையை வந்து சிதைஞ்சு சின்ன நம்ம ஓடி போய் நல்லா இருப்பீங்க. ஞான சம்பந்தத்தை சொல்றேன். பதினோராவது பாடல் பதியம் நிறைவாகுது. ஞாலம் மல்கும் தமிழ் ஞான சம்பந்தன். அப்படியே ஞாலம்ங்கிறது உலகம், உலகத்தில் உள்ள எல்லா இடங்களையும் புகழ் அப்படியே மண்டி எல்லா புகழை இவர்கிட்ட மண்டி போடுது. இவருக்கு ஒரு புகழ் வரணும் இல்லை, எல்லா புகழும் சிவபெருமான் கருணையால் கிடைச்சக்கூடிய அப்படிப்பட்ட மல்கி உலகம் புகழும் தமிழ் ஞான சம்பந்தன். மாமையில் ஆளும் சோலை, நல்லா அழகிய மயில்களெல்லாம் ஆடும் சோலை புடைசூழ் சூழ்ந்த அகத்தியான் பள்ளியுள் சூலம் நல்ல படையான். அப்படி திரிசூலம் வச்சிருக்கக்கூடிய படையுடைய சூளப்படை வைக்கிற சிவபெருமான் அடி தொழுது ஏத்திய, அவன் திருவடியை தொழுது ஏத்திய மாலை வல்லார். இந்த மாலை தமிழ் மாலை யார் பாடி வல்லமையுடையார்களோ அவர் தங்கள் மேல் வினை மாயுமே. அவர்கள் வந்தவுடைய எல்லா தீவினைகளும் நீங்கி இன்பம் பெறுவார்கள். சிவாய நம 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 சிவாய நம.